அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, எல்லாருமே வெளிநாட்டுக்கு வருகின்ற பொழுது எடுக்கின்ற காசுகள் அல்லது இங்கே காசுகளை கொண்டு வந்து நாங்கள் மாற்றுகின்ற பொழுது அளவுக்கு அதிகமான பெறுமதியில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கின்ற விஷயம். இது உண்மையா பொய்யா, எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது, அது சம்பந்தமாகவும், வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை டார்கெட் பண்ணி ஒரு சில திருடர்கள் வீடு தேடி வருகின்ற விடயங்கள், இது சம்பந்தமாகவும் ரெண்டு விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பற்றிய நீங்களும் அனுபவப்பட்டிருந்தால் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்காக பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, முதலாவதாக இந்த வீடு தேடி வருகின்ற திருடர்கள், இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக சொல்லப்படுகிறது. எங்களுக்கு இது புதிய அனுபவமாக இருக்கிறது. அதாவது வீடு தேடி வெளிநாட்டில் இருந்து வருபவர்களுடைய பெயர் விவரங்கள் எப்படி எடுக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை குறிவைத்து ஒன்றில் ஏதாவது உதவி செய்யுங்கள், அல்லது வந்து ஏதாவது பொருட்கள் வாங்குங்கள், அல்லது வந்து தங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, ஆபரேஷன் செய்யுங்கள் இப்படி என்று சொல்லி ஒரு சில நபர்கள் வீடு தேடி வருகின்றமை. அது மட்டுமில்லாமல் குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வருபவருடைய பெயர்களை சொல்லி அவருடைய பெயர் விவரங்களை கேட்டு நேரடியாக வீடு தேடி வருகின்ற விடயங்கள் இங்கே, அதாவது யாழ்ப்பாண பகுதியில் அல்லது வட பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் தான் இந்த விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட பெண்கள் வீடு தேடி வருபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு நல்ல உயர் ரக மோட்டார் பைக்கில் வர்றாங்க. அதே மாதிரி கைபேசி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிநவீன கைபேசி வச்சுக்கிறாங்க. கை காலில் வந்து தங்க ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வருபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய கை இயலாது, கால் இயலாது, தங்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வருகிறார்கள். இது சம்பந்தமாக அவர்களுடன் வினாவுகின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள், தாங்கள் கிளிநொச்சி பகுதியிலிருந்து இங்கே வந்து யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம், அல்லது கிளிநொச்சி பகுதியிலிருந்து வந்து இங்கே ஒரு நிறுவனத்தில் வந்து பணியாற்றுகிறோம், அது அரச நிறுவனமாக இருக்கலாம், தனியார் நிறுவனமாகவும் இருக்கலாம், அதில் பணியாற்றுகிறோம். எங்களுடைய பெற்றோர் இல்லை, எங்களுடைய கணவர் இல்லை, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடு தேடி வருவது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒருவர் பின் ஒருவராக வருகின்ற விஷயங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இவர்கள் உண்மையில் வந்து பாதிக்கப்பட்டவர்களா அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நடை உடை பாவனையை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக தெரியவில்லை. எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்களுக்கான வருமானங்கள் இருக்கிறது போல தான் தெரியும். அவர்களுடைய கைபேசியாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் மோட்டார் சைக்கிளாக இருக்கலாம், அல்லது வந்து அவர்களுடைய ஆடை அணிந்திருக்கிற விஷயமா இருக்கலாம், அல்லது அவர்கள் பாவிக்கின்ற பெர்ஃப்யூம், அதாவது வந்து சென்ட், அதனுடைய வாசமாக இருக்கலாம். உண்மையில் இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வருகின்ற பொழுது அல்லது அவர்களை உற்று நோக்குகின்ற பொழுது அவர்கள் ஏதோ ஒரு திருட்டுத்தன்மை அல்லது திருட்டு நோக்கத்துக்காக அவர்கள் வந்து ஈடுபடுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் ஒரு பெண் ஒருவர் வந்து தனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை வந்து வேறொரு நபர்கள் அறிமுகப்படுத்தி விட்டதாகவும் தனக்கு வந்து பைபாஸ் சரி செய்வதற்கு வந்து பணம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது இது சம்பந்தமான விவரங்கள் தெரிந்த நபர்கள் என்னோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் கேட்டார்கள், இல்லை இங்கே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து செய்கிறார்களே, அதுக்கு நீங்கள் இவ்வளவு பண உதவிகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கின்ற பொழுது, இல்லை எனக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக செய்ய வேண்டும், அதுக்கான பண உதவி ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இது சம்பந்தமாக குறிப்பிட்ட நபரை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் ஒரு பெண்மணி, அவருடைய கைபேசி நல்ல கைபேசி, மோட்டார் பைக்கில் வராங்க. அது மட்டும் இல்லாமல் கை கால் எல்லாமே வந்து நகைகள் அணிகலன்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் அவரை உற்று நோக்குகின்ற பொழுது ஒரு வறியவராக இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் தான் இங்கே ஒரு தொழில் நிறுவனத்தில் வந்து பணியாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்த விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து யார் எங்களை அறிமுகப்படுத்தினார்கள் அப்படி என்று கேட்கின்ற பொழுது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பெயர்களை சொன்னார். குறிப்பிட்ட அந்த நபர்களுடைய தொலைபேசி அழைப்பு எடுத்து கேட்கின்ற பொழுது அவர்கள் தாங்கள் யாரையுமே வந்து அறிமுகப்படுத்தவில்லை, தங்களிடம் வந்து வேறு யாரோ அனுப்பிவிட்டதாக தங்களிடம் ஒரு பெயரை சொல்லி கேட்டதாக சொன்ன விஷயங்களும் வந்து காணக்கூடியது. இது வந்து இதுக்குள்ள வந்து இது சம்பந்தமாக வேறு வெளிநாட்டு நபர்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களை வந்து விசாரிக்கின்ற பொழுது இது இங்கே யாழ்ப்பாண பகுதியில் வந்து வந்தவர்களை அல்லது வந்து யாழ்ப்பாணத்து பகுதிக்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களை தேடி வருகின்ற விஷயம் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும், ஒரு சிலர் வந்து பெரிய உதவிகள் இல்லாவிட்டால் சிறிய உதவிகள் வந்தவர்களுடைய முகத்தை முறிக்கக்கூடாது என்பதற்காக செய்வதாகவும், ஏண்டா நாங்கள் யாழ்ப்பாணம் வந்தோம் அப்படின்ற நிலையில இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சொன்னால் தொடர்ச்சியாக உதவி பண்ணுங்கள், பணம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது கஷ்டமாக இருக்கிறது. நாங்கள் வந்த எங்களுடைய சந்தோஷமான இந்த நிலையை இங்கே சந்தோஷமாக கொண்டாட முடியவில்லை. உங்களுடைய பெற்றோரோடு, உறவினர்களோடு, நண்பர்களோடு ஒரு வீட்டு விருந்து உபசாரத்தில் வந்து போய் கலந்து கொள்ள முடியவில்லை. அங்கே வந்து நின்று கேட்கின்ற பொழுது முகமுறிவு காரணமாக அல்லது முகமுறிக்க முடியாத காரணமாக அஞ்சோ பத்தோ உதவி செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக ஒரு சிலர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இது குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலிருந்து யாழ்ப்பாணம் அல்லது வடபகுதியில் வருபவர்களை குறிவைத்து ஒரு சிலர் வந்து இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுறார்கள். இது பற்றி நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கொமெண்டில் வந்து தெரிவிங்க. யாராவது புதிதாக எங்களுடைய வடபகுதியில் அல்லது எங்களுடைய யாழ்ப்பாண பகுதியில் விடுமுறை கழிப்பதற்கு வருபவர்கள் வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அது வந்து உதவியாக இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை வந்து யோசிக்காமல் செய்கிறார்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்பட செய்த விஷயம் தான். நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். யாருக்காவது பிரயோசனப்படும். இனி வருகின்ற காலங்களில் யாழ்ப்பாணத்துக்கு அல்லது வட பகுதிக்கு நீங்கள் யாராவது வருகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அங்கேருந்து இப்போ ஐரோப்பிய நாடுகள்னு சொன்னால் ஈரோவை வந்து நீங்கள் 100 யூரோ தாளாக, 50 யூரோ தாளாக கொண்டு வருவீங்க, 200 யூரோ தாளாக கொண்டு வருவீங்க, 500 யூரோ தாள் நடைமுறையில் இல்லை, இங்கே ஒரு சிலர் வந்து கொண்டு வருவீங்க. கொண்டு வந்து நாங்கள் இங்கே மாற்றலாம், பெரிய அமௌண்ட் அல்லது பெரிய காசு வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அதே போல் முட்டாள்தனம் வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், அல்லது வந்து எந்த நாட்டு டொலர்ஸாக, ஏதாவது அமெரிக்கா டொலர்ஸாக கூட இருக்கலாம். இங்கே வந்து நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் பெரிய அமௌண்ட் தொகையை வந்து இங்கே வந்து மாற்றுவீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து எந்த விதமான பலனும் இல்லை, நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் அப்படின்றத வந்து நான் நேரடியாக அனுபவிச்சதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அண்மையில் என்னுடைய பண பரிமாற்றம் அல்லது வந்து இங்கே நான் அங்கேருந்து கொண்டு வந்து வந்த காசுகள் காணாது, காசு கொண்டு முடிஞ்சது. அப்போ நான் கொண்டு வந்த காசை வந்து மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பிரபல்யமான பணப்பரிமாற்ற சேவை அங்கே வந்து போய் கேட்கின்ற பொழுது ஈரோவினுடைய பெறுமதி நாங்கள் ஒரு பணப்பரிமாற்ற சேவையில் நாங்கள் வெஸ்டர்ன் யூனியனோ ரியாவோ மணிக்கிராமோ அதில் அனுப்புகின்ற பொழுது 355 ருப்பி இலங்கை ரூபாய் பெறுமதியில் வந்து 355 ரூபா பெறுமதி வந்து இணையத்தில் காட்டப்படுது. நான் இலங்கை பிரான்ஸ்லேருந்து அல்லது வந்து ஐரோப்பா நாட்டினுடைய பணம் ஈரோ வந்து நான் இங்கே மாற்றினேன்னு சொன்னால் 355 ரூபாய்க்கு அங்கேருந்து இங்கே என்னால் மாற்ற முடியும். இதையே வந்து நான் இங்கே இருக்கிற பணம் பரிமாற்ற சேவையில் வந்து நான் மாற்ற போகின்ற பொழுது 10 யூரோ 20 யூரோ தாள் இருந்தால் அது வந்து 351 ரூபா 50 சதம் என்றும், இதே வந்து பெரிய தாளாக இருந்தால் 50 யூரோ 100 யூரோ தாளாக 200 யூரோ தாளாக இருந்தால் 352 ரூபாவும் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தில் பணியாற்றுபவர்கள் சொல்லியிருந்தால் நானும் சரி வேறு வழி இல்லாமல் நான் மாற்றினேன். ஆனால் நாங்கள் இதையே வந்து நாங்கள் அங்கே இருந்து நாங்கள் ஐரோப்பிய நாட்டிலிருந்து நாங்கள் மணி பரிமாற்ற சேவையினூடாக, அதாவது பணப்பரிமாற்ற சேவையினூடாக இங்கே மாற்றுவோமாக இருந்தால் கிட்டத்தட்ட 100 யூரோ நீங்கள் அங்கேருந்து இங்கே அனுப்புகின்ற பொழுது உங்களுக்கு 300 ரூபா லாபம் இருக்கிறது, 3 ரூபா வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் அங்கே நீங்கள் அனுப்புகின்ற பொழுது இங்கே வந்து நீங்கள் பெரிய அமௌண்ட் காசை கொண்டு வந்து மாற்றலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு 3 ரூபா இழப்பீடு ஈரோக்கு வருகிறது. இதே தான் லண்டன் பவுன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி 428 ரூபான்னு நினைக்கின்றேன். அதே வந்து நீங்கள் சில்லறை காசு, அதாவது 10 20 பவுண்ட்ஸ் நீங்கள் மாற்றீங்கன்னு சொன்னால் 426 ரூபா 50 சதமும், இதையே வந்து நீங்கள் பெரிய தாளாக கொண்டு வந்தீங்கன்னா 427 ரூபா நினைக்கிறேன் நான் மாற்றிய ஞாபகம், அந்த பெறுமதியும் தருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதே வந்து நீங்கள் இணையத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 432 ரூபாயா 435 ரூபா வந்து காட்டுவதாக தெரிகிறது. இதே தான் அமெரிக்க டாலர்ஸுக்கும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட பெரிய நீங்கள் அமெரிக்க டாலர்ஸ் வந்து அல்லது கனடியன் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 8 ரூபாவோ என்ன நினைக்கிறேன். அதே வந்து நீங்கள் அங்கேருந்து நேரடியாக பணப்பரிமாற்ற சேவத்தில் அனுப்புறீங்கன்னு சொன்னால் 230 ரூபா பெறுமதி அங்கேருந்து அனுப்புகின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாருமே நினைக்கிறது என்ன, நாங்கள் இங்கே வடபகுதி அல்ல யாழ்ப்பாண பகுதியில் வந்து நாங்கள் பணப்பரிமாற்ற சேவையின் ஊடாக நாங்கள் பணத்தை மாற்றுகின்ற பொழுது எங்களுக்கு லாபம் அப்படின்னு நினைச்சு கொண்டு அங்கேருந்து பணத்தை கொண்டு வரணும். இதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. நாங்கள் ஏர்போர்ட்டில் வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் தான் கொண்டு வரலாம். ஒரு ஃபேமிலியாக வருகின்ற பொழுது குறிப்பிட்ட அளவு பணம் தான் கொண்டு வரலாம். அதை பாதுகாத்து கொண்டு வந்து சேர்க்கணும். அதை கொண்டு வந்து இங்கே வீடுகளில் வந்து கள்ளர் பிரச்சனை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருடர்கள் பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பணத்தை பாதுகாத்து இங்கே வந்து மாற்ற போனோம்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு ஈரோக்கு வந்து 3 ரூபா இழப்பீடு வருகிறது, ஒரு டொலர்ஸுக்கு வந்து 4 ரூபா இழப்பீடு வருகிறது, ஒரு பவுன்ஸுக்கு வந்து 5 ரூபா இழப்பீடு வருகிறது. அப்போ நாங்கள் இப்படி பார்க்கின்ற பொழுது 1000 பவுன்ஸ் மாற்றினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 5000 ரூபாவை நாங்கள் இழக்கிறோம். 1000 ஈரோ மாற்றினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 3000 இலங்கை பெறுமதி ருப்பீஸை வந்து நாங்கள் இழக்கிறோம். இப்படியான விஷயங்கள் வந்து எங்களுக்கு அங்கே இருக்கின்ற பொழுது அங்கே இருப்பவர் சொல்வது இங்கே வந்து மாற்றுகின்ற பொழுது லாபம் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து கடைசி வந்துமே இல்லை. நீங்கள் நிறைய பேர் இங்கே மாற்றிருப்பீங்க. அப்படி யாராவது மாற்றினவர்கள் இருந்தால் இந்த வீடியோ பார்த்தா சொல்லுங்கள். உண்மையில் வந்து நீங்கள் அங்கே இருந்து என்ன பெறுமதி வந்து இணையத்தில் பார்க்கலாம், அல்லது வந்து மணிகிராம், வெஸ்டர்ன் யூனியன் அல்லது வந்து ரியா இதுகளை வந்து நீங்கள் பெறுமதி போட்டு பாருங்கள், அங்கே என்ன பெறுமதி காட்டுதுன்னு சொல்லி. இங்கே போயிட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எந்த ஒரு நிறுவனத்திலும் அதிகூடிய பெறுமதி தருகின்ற ஒரே ஒரு நிறுவனம் தான் இருக்குது. அந்த நிறுவனத்தில் போய் கேட்டாலும் சரி, அல்லது வந்து வேறு இதர நிறுவனங்களை போய் கேட்டீங்கன்னு சொன்னாலும் சரி, அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் பணத்தை வந்து இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனி வருகின்ற சகோதர சகோதரிகள், நண்பர்கள் யாராவது நீங்கள் இலங்கை வருகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பணத்தை வந்து அங்கேருந்து இங்கே மாற்றிட்டு அல்ல அங்கேருந்து இங்கே அனுப்பிட்டு வாங்க. ஒரு கொஞ்சம் காசு வேணும்னா பாதுகாப்புக்காக கொண்டு வாங்க. மற்றபடி இங்கே வந்து நீங்கள் பணத்தை கொண்டு வந்து நாங்கள் லாபம் அடைவோம் அல்ல இங்கே கூட காசை மாற்றி எடுப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க சொன்னால் வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத வந்து இதில் தெளிவாக கூறிக்கொண்டு இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.